வணக்கம். தமிழக அரசியலில் ஒரு மாபெரும் பூகம்பம் வெடிக்கப் போகிறது. திமுக கூட்டணியில் விரிசல், விஜயின் ஜனநாயகன் திரைப்பட சிக்கல் மற்றும் தந்தை மகன் மோதலால் தத்தளிக்கும் பாமக என 2026 தேர்தல் களம் அனல் பறக்கின்றது. ராகுல் காந்தி டெல்லியில் எடுத்த அந்த ரகசிய முடிவு என்ன? எடப்பாடி பழனிசாமியின் அதிரடி வாக்குறுதிகளுக்கு சீமான் கொடுத்த பதிலடி என்ன? மோடியின் மாநாடு திடீரென்று மதுராந்தகத்திற்கு மாற்றப்பட்டதன் பின்னணியில் இருக்கும் ஜாதக மர்மம் மற்றும் ஜோதிட எச்சரிக்கை என்ன? விஜயின் டைட்டில் கார்டில் தமிழக முதல்வர் என்று வரப்போகிறதா? 2024 கிங் யார் என்பதை தீர்மானிக்க போகும் அந்த ஜனவரி 21 ஒப்பந்தம் பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் நீண்டகால கூட்டணி கட்டமைப்பில் தென்படும் அந்த மெல்லிய விரிசல்கள் இப்போது ஒரு மிகப்பெரிய பிளவாக மாறத் தொடங்கி இருக்கின்றன. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோஷத்தை முன்னெப்போதும் இல்லாத வகையிலே மிக வலுவாக முன்வைத்து வருகிறது. இந்த கோரிக்கை எழுந்த உடனேயே காங்கிரஸ் கட்சி தனது பாதையை மாற்றி விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் பக்கம் சாய தயாராகி வருகிறதா என்ற கேள்வி அரசியல் ஆய்வாளர்களிடையே ஒரு ஹாட் டாபிக்காக மாறி இருக்கின்றது. இந்த சூழலில் தான் டெல்லியில் தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் ராகுல் காந்தியும் மற்றும் மல்லிகார்ஜுன கார்கே நடத்திய அந்த ரகசிய ஆலோசனை ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை பெறுகின்றது. தேர்தலுக்கு இன்னமும் ஓரிரு மாதங்களே உள்ள நிலையில் காங்கிரஸ் நிர்வாகிகள் எழுப்பும் இந்த அதிகார பகிர்வு கோரிக்கை திமுக தலைமையை பெரும் சங்கடத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற பேச்சுக்கு இடமில்லை என்று திமுக மேலிடம் மிக தெளிவாக சொல்லிவிட்ட போதிலும் மாணிக்கம் தாக்கூர் போன்ற முன்னணி நிர்வாகிகள் இந்த கோரிக்கையினை தளர்த்த தயாராக இல்லை. ஏற்கனவே ஆட்சியில் பங்கு தருவோம் என்று அறிவித்துள்ள விஜய் பக்கம் காங்கிரஸ் சென்று விடுமோ என்ற அச்சம் அறிவாலய வட்டாரங்களில் நிலவுகின்றது. விஜய்க்கும் ராகுல் காந்திக்கும் இடையே இருக்கும் அந்த பழைய நட்புறவை இந்த சந்தேகத்தை இன்னமும் உறுதிப்படுத்துகின்றது. டெல்லியில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் KC Venugopal, Chidambaram, Selva Perunthagai உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர். ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக கருத்துக்கள் கேட்கப்பட்ட நிலையில் இறுதியில் ராகுல் காந்தி ஒரு கட்டளையை பிறப்பித்துள்ளார். அதாவது கூட்டணி குறித்த விவகாரங்களை பொதுவெளியில் பேசி சர்ச்சையை உருவாக்க கூடாது என்றும் தலைமைத்துவம் எடுக்கும் முடிவுக்கு அனைவரும் கட்டுப்பட வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். இதன் மூலம் காங்கிரஸ் இப்போதைக்கு திமுக கூட்டணியிலேயே தொடரும் என்று தெரிந்தாலும் சீட் பங்கீட்டின் போது அவர்கள் தங்களின் பிடிவாதங்களை காட்ட தயாராகி வருகின்றனர். தவெகவை நம்பி செல்வதை விட திமுகவிடம் பேரம் பேசி அதிக இடங்களை பெறுவதே காங்கிரசின் தற்போதைய ராஜதந்திரமாக தெரிகின்றது. மற்றொரு பக்கம் விஜயின் ஜனநாயகன் திரைப்படம் தணிக்கை வாரியத்தில் சிக்கியிருப்பது ஒரு மிகப்பெரிய அரசியல் விவாதமாக மாறியுள்ளது. இந்த திரைப்படத்தில் தேர்தலுக்கு முன்னால் வெளியாகுமா அல்லது தேர்தலுக்கு பின்தள்ளப்படுமா என்ற இழுபறி நீடிக்கும் நிலையில் தவெக நிர்வாகி ஒருவர் வெளியிட்டுள்ள ஒரு சமூக வலைதள பதிவு பாஜக மற்றும் தணிக்கை வாரியத்திற்கு விடுக்கப்பட்ட ஒரு பகிரங்க எச்சரிக்கையாக உள்ளது என்று சிலர் கூறுகின்றார்கள். அது அப்படி ஒன்றும் பெரிய எச்சரிக்கை அல்ல, ஆனால் விஷயம் சுவாரஸ்யமாக இருக்கிறது. தவெக மாணவரணியின் துணை அமைப்பாளர் பிரேமகுமார் மூர்த்தி தேர்தலுக்கு முன் படம் ரிலீஸ் ஆகாவிட்டால் படத்தில் விஜயின் பெயரை மாற்ற வேண்டி இருக்கும் என்று ஒரே போடாக போட்டுள்ளார். டைட்டில் கார்டில் தளபதி விஜய் என்பதற்கு பதிலாக மதிப்புக்குரிய தமிழக முதல்வர் விஜய் என்று போட வேண்டியிருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளது அரசியல் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தலுக்கு பின் விஜய் முதலமைச்சர் ஆகிவிடுவார் என்ற தவெகவினரின் அசாத்திய நம்பிக்கையை இது வெளிப்படுத்துகின்றது. இந்த படத்தை ரிலீஸ் செய்ய விடாமல் தடுப்பது பாஜகவின் அரசியல் விளையாட்டு என்றும் அதை அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தவெக தரப்பு கொந்தளிக்கின்றது. அதே நேரத்தில் ஜனநாயகன் ரிலீஸை தேர்தல் முடியும் வரை தள்ளிச் செல்ல சில முயற்சிகள் நடப்பது என்னவோ உண்மைதான். பிரதமர் நரேந்திர மோடியின் தமிழக வருகை இப்போது மற்றொரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. வரும் ஜனவரி 23ஆம் தேதி பிரதமர் தமிழகம் வருவது உறுதியாகிவிட்ட நிலையில் அன்றுதான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் இறுதி வடிவம் தெரிய வரும் என்று நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். மதுரையில் நடத்த திட்டமிடப்பட்டிருந்த அந்த பிரம்மாண்ட கூட்டணி மாநாடு திடீரென்று சென்னைக்கு அருகில் உள்ள மதுராந்தகத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய ஜோதிட கணக்கும் அரசியல் சிக்கலும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரம் நீதிமன்றத்தில் இருப்பதால் பிரதமர் அங்கு சென்றால் தேவையற்ற சர்ச்சைகளை உருவாக்கும் என்று உளவுத்துறை எச்சரித்துள்ளது. மேலும் பிரதமரின் ஜாதகப்படி அவர் திருப்பரங்குன்றம் செல்வது உகந்தது அல்ல என்று சில ஜோதிடர்கள் ஆலோசனை வழங்கியதாலும் மாநாடு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த மேடையில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் பிரதமருடன் கைகோர்க்க போகும் அந்த புகைப்படம் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்திற்கு வித்திடும் என்று பாஜக நம்புகின்றது. தேசிய ஜனநாயக கூட்டணி NDA-க்குள் நடக்கும் இடப்பங்கீட்டு போர் ஒரு மிகப்பெரிய சவாலாக உருவெடுத்துள்ளது. அமமுக பொதுச் செயலாளர் TTV Dhinakaran டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்துவிட்டு திரும்பினாலும் இதுவரை தனது கூட்டணி முடிவை வெளிப்படையாக சொல்லாமல் மதிமேல் பூனையாகவே இருந்து வருகின்றார். தேமுதிகவின் பிரேமலதா விஜயகாந்த் முன்வைக்கும் கோரிக்கைகள் பாஜக மற்றும் அதிமுகவினால் நிறைவேற்ற முடியாத அளவுக்கு மிகவும் பெரியதாக இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக 30 சட்டமன்ற இடங்கள் மற்றும் ஒரு மத்திய இணையமைச்சர் பதவி வேண்டும் என்று அவர் பிடிவாதம் பிடிக்கின்றார். கடந்த தேர்தலில் வெறும் 0.4% வாக்குகளை பெற்ற தேமுதிகவுக்கு இத்தனை இடங்களை ஒதுக்க எடப்பாடி பழனிசாமி தயாராக இல்லை. இதேபோல் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும் தலா 5 தொகுதிகளை கேட்டு முறுக்கிக் கொண்டுள்ளனர். பாமகவில் தந்தை ராமதாசுக்கும் மகன் அன்புமணிக்கும் இடையே நிலவும் அந்த பனிப்போர் இப்போது ஒரு மிகப்பெரிய பிளவாக மாறியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே அன்புமணியுடன் கைகோர்த்தது அவருக்கு 18 தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் வழங்குவதாக ஒப்பந்தம் செய்துள்ளார். தேர்தல் ஆணையமும் அன்புமணி தரப்பிற்கே மாம்பழம் சின்னத்தை ஒதுக்கியுள்ளது. இதனால் ராமதாஸ் கடும் அதிருப்தியில் இருக்கின்றார். நான் தான் கட்சியின் தலைவரும் நான் தான் பி ஃபார்மில் கையெழுத்திடுவேன் என்று அவர் பிடிவாதம் பிடிப்பதால் அதிமுக தரப்பு பெரும் குழப்பத்தில் உள்ளது. அன்புமணி ராமதாசோ ராமதாஸை கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் நான் வெளியேறி விடுவேன் என்று கராராக சொல்லிவிட்டார். ஒரு காலத்தில் இணைந்திருந்த இந்த தந்தை மகன் கூட்டணி இப்போது எதிரெதிர் துருவங்களாக நிற்பது வட தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். ராமதாஸ் இப்போது திமுக அல்லது தவெக பக்கம் தமது கவனத்தை திருப்பியுள்ளார். ஆனால் விசிக கூட்டணியில் இருப்பதால் திமுகவில் ராமதாசிற்கு இடம் கிடைப்பது கடினம். இதனால் அவர் 20 தொகுதிகளில் தனித்து போட்டியிட்டு அன்புமணியின் வெற்றியை தடுக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தின் வட மாவட்டங்கள், கொங்கு மண்டலம் மற்றும் டெல்டா பகுதிகளில் அதிமுக இம்முறை ஒரு மிகப்பெரிய வெற்றியை எதிர்பார்க்கின்றது. கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக பல தொகுதிகளில் 35% அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை தந்துள்ள நிலையில் அவர் தற்போது தனது தேர்தல் வாக்குறுதிகளை ஒவ்வொன்றாக அறிவிக்க தொடங்கியுள்ளார்.
மகளிருக்கு மாதம் 2000 ரூபாய், ஆண்களுக்கு பேருந்துகளில் இலவச பயணம், இருசக்கர வாகனங்களுக்கு 25,000 ரூபாய் மானியம் என்று அவர் அறிவித்த திட்டங்களை திமுகவின் அமைச்சர் TRB Raja கடுமையாக விமர்சித்துள்ளார். திமுகவின் பழைய திட்டங்களுக்கு புதிய ஸ்டிக்கர் ஒட்டும் வேலை இது என்று அவர் சாடினார். தமிழ்நாட்டின் கடன் சுமை சுமார் 10,000 லட்சம் கோடியாக உயர்ந்து வரும் நிலையில் இத்தகைய கவர்ச்சி திட்டங்கள் சாத்தியமா என்ற கேள்விக்கு நிர்வாக திறமை இருந்தால் அனைத்தையும் சமாளிக்க முடியும் என்று எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்துள்ளார். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மகளிருக்கு 2000 ரூபாய் வழங்கப்படும் என்று பழனிசாமி கூறுகின்றார். இதனால் தமிழகத்தின் கடன் உயரும், இலவச பேருந்து வேண்டும் என்று யார் கேட்டது, இதற்கான பணம் எங்கிருந்து வரும், இவையெல்லாம் நல்ல நலத்திட்டங்கள் அல்ல, நஷ்டங்கள் என்று கூறினார். செய்தியாளர்களிடம் சீமான் கூறும்போது 2% வாக்குகள் வைத்திருப்பதற்காகவே கூட்டணிக்கான அழைப்புகள் வரும்போது எனக்கு வராமல் இருக்குமா? கூட்டணி வைத்தால் தான் தேமுதிகவின் வாக்குகள் குறைந்து விட்டன, நான் வாக்குகளை இழக்க தயாராக இல்லை என்று கூறினார். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பொங்கல் பண்டிகைக்கு 3000 கொடுக்கின்றோம் என்று ஊரெல்லாம் தம்பட்டம் அடித்துவிட்டு அந்த பணத்தை டாஸ்மாக் வாயிலாக வசூலித்தது திமுக அரசு என்று விமர்சித்துள்ளார். இது குறித்து அவர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில் உழவர் திருநாள் அன்று கூட உறுத்தாமல் ஊருக்கே ஊற்றி கொடுத்துள்ளது திமுக அரசு. போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் என்று உருகி உருகி காணொலி வெளியிட்ட முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் பொங்கல் பண்டிகையொட்டி தமிழகத்தில் சுமார் 518 கோடிக்கும் அதிகமாக மது விற்பனை களை கட்டியிருப்பது சுவாரஸ்யமான நகைமுரண். பொங்கலுக்கு கொடுத்த ரூபாய் நோட்டில் உள்ள எண்ணும் டாஸ்மாகில் வசூலாகியுள்ள நோட்டில் உள்ள எண்ணும் ஒத்துப்போகிறது என்று செய்திகள் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று கிண்டலாக குறிப்பிட்டார். தமிழக அரசியல் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஒரு டிக் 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 நிமிடங்களாக நகர்ந்து கொண்டிருக்கின்றன. பியூஷ் கோயல் விரைவில் சென்னை வரவிருக்கும் சூழலில் ஜனவரி 21ஆம் தேதிக்குள் அதிமுக பாஜக கூட்டணி உடன்படிக்கை கையெழுத்தாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அரியணையில் அமர வேண்டும் என்பதில் எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு உறுதியாக இருக்கிறாரோ அதே அளவிற்கு திமுகவின் வெற்றியை தடுப்பதில் பாஜகவும் குறியாக இருக்கிறது. இதற்கிடையில் விஜயின் தவெக தனித்து போட்டியிட்டால் வாக்குகளை பிரிக்க முடியும், ஆனால் வெற்றி என்பது சந்தேகம் என்ற கணக்கை பாஜக டெல்லி மேலிடத்திற்கு அனுப்பியுள்ளது. இதனால் விஜயையும் தங்கள் பக்கம் இழுக்க டெல்லி முயற்சி செய்து வருகிறது. பிப்ரவரி மாதத்தில் தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய பிரளயம் ஏற்படும் என்று அனைவரும் எதிர்பார்க்கும் நிலையில் 2026 கோட்டை சாவி யாருக்கு கிடைக்கப் போகிறது என்பது இன்னமும் சில வாரங்களில் தெரிந்துவிடும்.